ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் நாலு காட்டன் பிளவுஸ் கொடுத்தாங்க. சரி, அவங்க நாலு காட்டன் ப்ளவுஸும் தைச்சிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு ஒரு ப்ளவுஸாக கட் பண்ணால் லேட் ஆகும் அப்படின்ட்டு நான் நாலு ப்ளவுஸும் கட் பண்ணுறேன். நாலு பிளவுஸ் கட் பண்ணிட்டா ஒன்று ஈடு அதிகமாக வந்துடுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நாலுமே ஒப்பாக போட்டு கை மடக்கிட்டு நம்ம வந்து மாமூலாக வெட்டுறோம் பாருங்கள். ஒரு ஒரு இன்ச்சு கைக்கு அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. டாட்டு டாட் கட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அளவு வச்சு கட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா வச்சுக்கோங்க, பத்து பிளவுஸ் கொடுத்தா கூட பத்து ப்ளவுஸும் ஒன்றா போட்டு நம்மளால் கட் பண்ண முடியாது. ஒரு அஞ்சு அஞ்சு பீஸாக போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரே அளவாக இருக்கணும். அதே மாதிரி பிளவுஸ் வந்து ஒன்று சின்னது ஒன்று பெருசாக இருக்கக்கூடாது, ஒரே அளவாக இருக்கணும். அஞ்சு ப்ளவுஸும் ஒன்று எண்பது பாயிண்ட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு மீட்டராக இருக்கணும். இப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் தைக்கிறதுக்கு, கட் பண்ணுறதுக்கும். எப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு காட்டன் ப்ளவுஸாக அஞ்சு லைனிங் ப்ளவுஸாக நம்ம கா எவ்வளோ கட் பண்ணுறோமோ அதை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நம்மளுக்கு அதுக்கு ஜாயிண்ட் வைக்கவோ எதனா ஒன்று இது பண்ணவோ கஷ்டமாக இருக்கும். இது எப்போ தாண்டா நம்ம தைச்சி முடிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வாங்கும் போதே அவங்கக்கிட்ட கரெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு மீட்ரு வந்து ஜாயிண்ட் வைக்க தேவையில்ல. நம்ம எப்பயுமே கை ஜாயிண்ட் வைக்க தேவையில்ல. கை ஜாயிண்ட் வைக்கணுன்னும் போது அவங்களுக்கு பிரிக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட கேளுங்க, எண்பது தைக்க முடிஞ்சால் தைங்க, இல்லைன்னா ஒரு மீட்டராக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுங்கள். தாராளமாக ஒரு மீட்ரு நம்ம வ தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பிளவுஸ் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கிளாத்தும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் மாட்டுன்னு தைச்சிக்கினே அடி அடின்னு அடித்து அவங்களுக்கு ஊக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். ஏழு பிளவுஸ் கொடுத்தாங்க மொத்தம். லை நார்மல் பிளவுஸ் தான். ஏழு ப்ளவுஸில் வந்து மூணு பிளவுஸ் நான் அவங்களுக்கு தைச்சி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இது எனக்கு அர்ஜெண்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னதால் தான் இந்த நாலு பிளவுஸ் நான் சேர்த்து போட்டு தைக்கிறேன், கட் பண்ணுறேன். ஆனால் கட் பண்ணுறதுக்கு அளவு ஜாக்கெட் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன், டேப் யூஸ் பண்ண கிடையாது. ஏன்னா டேப் வந்து பெரும்பாலும் நான் அதிகமாக யூஸ் பண்ணலை. அப்போ இருந்தே அளவு பிளவுஸ் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். டேப் வந்து இன்ஸ்கர்ட்டு, ஷர்ட்டு, பட்டு பாவாடை சட்டை, சுடிதாரு இது மாதிரி ஐட்டத்துக்கு மட்டும் நான் டேப் யூஸ் பண்ணிக்குவேன். ப்ளவுஸுக்கு மட்டும் நான் டேப் யூஸ் பண்ணால் என்ன சொல்கிறது, டேப் யூஸ் பண்ணாதாங்க எனக்கு தப்பாக ஏதோ பண்ணிடுற மாதிரியே தோணுது. அப்படியே நார்மலாக அளவு பிளவுஸ் வச்சு தைக்கிறப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் தெரிய மாட்டேங்குது. டேப் யூஸ் பண்ணி ஒரு ஒரு இன்ச்சாக எடுக்கிறப்ப எனக்கு வந்து தப்பாகிக்கிடு ஆகிக்கிடுவோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது. அதே சுடிதாரோ பாவாடை சட்டைக்கோ அது மாதிரி வர மாட்டிருக்கு. ஏன்னா அது மாமூலாகவே நான் ஆல்ரெடி டேப் வச்சு அளந்து இது கட் பண்ணதால் எனக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கும் நீங்களும் யாருன்னா இது மாதிரி வெறும் அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு கட் பண்ணுற மாதிரியா இருந்தால் சொல்லுங்கள். நான் கட் பண்ணுறது எனக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு கரெக்டாக இருக்குன்றதை விட கொடுத்துக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாமே கரெக்டாக இருக்கும்லாம் நான் சொல்ல கிடையாது. இவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி மூணு போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி தான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. நான் அது மாதிரி தான் இது பண்ணுறேன். நான் கட் பண்ணுறதுல பார்த்துக்கோங்க. எதனா உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை தப்பாக வெட்டுறக்கா அப்படின்னு சொன்னாலும் நான் சரி பண்ணிக்கிறேன் சொல்லுங்கள். நான் ஆனால் இது மாதிரி தான் தைப்பேன். இது மாதிரி கட் பண்ணால் தான் எனக்கு கரெக்டாக இருக்குமே. எப்பயுமே பட்டிக்கு அளவு எடுத்துகிட்டு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு தான் எடுப்பேன். அதேமாதிரி கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிற தையல்லேருந்து தாங்க பட்டிக்கு அளவு எடுப்போம். பட்டி கட் பண்ணும்போது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த மார்போட கீழே இறங்கி வரும், அவங்களுக்கு வந்து கடிக்காது, கரெக்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் எதனா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லை எதனா தப்பாக இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், நான் அது மாதிரி கரெக்ட் பண்ணிக்கிறேன். கழுத்தும் அதே மாதிரி, அது நம்ம எடுக்கிற அளவுக்கு எல்லாமே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருங்க. தைக்கிறது வந்து நம்மளால் மாமூலாக டெய்லியும் தைச்சிக்கினே எல்லாம் இருக்க முடியாதுங்க. நான் ஒரு பத்து நாளைக்கு தைக்கிறோமா, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்மளால் ரெஸ்ட் எடுக்க முடியும். சீசன் டைம் அதிகமாக இருக்கிறப்ப நிறைய தைங்க. சீசன் இல்லை அப்படின்னா கொஞ்சம் லிமிட்டாகவே தைங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட்டா, ஐநூறுரூபா, அறநூறுபா, எழுநூறுபாயா உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கின்னு அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் தைங்க. ஏன்னா நிறைய வந்து இடுப்பு எலும்பு வந்து தேஞ்சு போகுது, இடுப்போடைய வலி வந்து அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கும்போது நம்மளால் வந்து எந்த வேலையுமே செய்ய முடிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் ஒரு லி ஆ சாரிப்பா, வீடியோ பேசணுன்னு உக்காந்தாதான்பா ஒருத்தர் ஒருத்தராக வராங்களே, அப்போ தான் நம்மக்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருந்துச்சு, சாரி கால் இன்ச்சுக்கு லைட்டாக மிச்சமாக கம்மியாக இருந்துச்சு. அதை கரெக்ட் பண்ணி நான் கட் பண்ணிட்டேன். நான் எடுத்த ஃபஸ்ட்டு எடுத்த அளவோடு கட் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து அக்குலாண்டை தொங்குற மாதிரி இருக்கும். நான் வந்து அந்த கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மேலே எடுத்து கட் பண்ணதால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணாலும் சரி செஞ்சுக்கலாம், லைசர் வச்சு கூட அழைச்சிக்கலான்ற மாதிரி நம்மக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். தைக்கணும்னு எடுத்துன்னு போயிட்ட பார்த்து தான் அது வந்து கரெக்டாக தைச்சி கொடுத்துடணும். கட் பண்ணும் போது நம்மக்கிட்ட இருக்கும்போது வெட்டுறதுக்கு முன்னாடி எந்த தப்பாக இருந்தாலும் ஒரு இது செக் பண்ணி பார்த்துட்டு திருத்திக்கலாம். அதை வீட்டில் இருந்தே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தௌசண்ட் ஆயிரரூபா சம்பாதிக்கலாங்க தாராளமாக. சாதா ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் வந்து இரநூறுபா தான் இங்கே, கம்மி தாங்க. இரநூறுபா வாங்குறேன் நான் லைனிங் ப்ளவுஸுக்கு. குறைஞ்சபட்சம் எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு நாலு லைனிங் ப்ளவுஸ் தைப்பேன். நாலு லைனிங் ப்ளவுஸ்னும் போது நானூறு எட்நூறுபா அதிகமாக வேலை இல்லைனாலும் ஒரு நாலு லைனிங் ப்ளவுஸ், மீ மூணு லைனிங் ப்ளவுஸ் தைச்சிருவேன் நான். ரெண்டு சாதா ப்ளவுஸ். ஆனால் எனக்கு சாதா ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக தெரியுது, அப்படியே டக்குன்னு அடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. அமௌண்ட்டு வந்து இரநூறுபா கிடைக்கிறது. லைனிங் நானே வச்சு இரநூறுபா வாங்கிக்குவேன். இரநூறுபா கிடைக்கிறதால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சாதா ஜாக்கெட்டுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குது, அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. எண்பது ரூபா தராங்கங்க சாதா ஜாக்கெட்டுக்கு. ஓவர் ஓவர்லாக் போட்டு நம்ம அவங்களுக்கு தைச்சி கொக்கி கட்டி எம்மிங் எடுத்து கொடுத்தா எண்பது ரூபா தருவாங்க நம்மளுக்கு ஒரு நாளைக்கு. நான் அவங்களுக்கு ஏழு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன். ஒரு ஒரு ப்ளவுஸ் எண்பது ரூபா தாங்க தைச்சி கொடுத்தனே. அதிலே ஒருத்தர் ஒருத்தர் எழுபது ரூபா தான் கொடுப்பாங்களே. அதை விட மோசமானவங்களும் இருக்கிறாங்கங்க. எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு வேணும், அறுபது ரூபாய்க்கு வேணும்னு. ஆனால் டைலர் கடைக்கு வந்தால் மட்டும்தாங்க பேரம் பேசுகிறாங்களே. ஆயிரம் ரூபாய் கொடுத்து துணி எடுத்தால் கூட பேரம் பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம துணி தைச்சாதாங்க நம்மக்கிட்ட பேரம் பேசுகிறாங்களே. கரெக்டாக இருந்துச்சுன்னா கூட ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, மனசு சந்தோஷப்பட்டு ஆ கரெக்டாக இருக்குதுக்கா எனக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த முறை தான் ஏதோ இருக்குது, சந்தோஷமாக சொல்ல மாட்டேங்கிறாங்கங்க. சரி விடுங்க, என்றைக்கு தான் யார் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நம்மளை விட்டு எங்கேயும் போகவும் மாட்டேங்கிறாங்க, நம்மளையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்த மாட்டேங்கிறாங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைனிங் ப்ளவுஸ் மாடல் பார்க்கலாங்க. பாய்.